நிலா ஒரு அழகான சித்திரம், சில வேளைகளில் அது மறைக்கப்படலாம். அரை நிர்வாணம் தமிழிலும் அறிமுகமாகின்றது. ஆம், கலாச்சாரத்தை கெடுக்குமா? பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். grahanam திரைப்படத்தின் trailer இன்றைய தினம் வெளிவந்திருக்கின்றது. இந்த ட்ரெய்லரின் முதலாவது காட்சியே சென்சாரில் கட்டாகும் என்று ஒரு பிரபல நடிகர் முன்பே கூறியிருந்தார். இருப்பினும் அந்த காட்சி என்னவாக இருக்கும், சர்ச்சையான காட்சியா அல்லது கவர்ச்சியான காட்சியா என்று பலரும் எதிர்பார்த்து வந்தார்கள். இந்த கருத்தே இந்த திரைப்படத்துக்கு ஒரு ப்ரோமோவாக மாறி அனைவரும் எதிர்பார்க்கக்கூடிய வகையில் இந்த திரைப்படம் இன்றைய தினம் trailer வெளிவந்த உடனேயே பலரும் காத்திருந்து பார்த்தார்கள். அனைவருடைய எதிர்பார்ப்பையும் தாண்டி இருந்தது அந்த trailer. இருப்பினும் அந்த முதலாவது காட்சி முகம் சுளிக்க வைக்காமல் இருந்தாலும் இருப்பினும் மிகவும் அதிகமான கவர்ச்சியாக இருந்தது. அரை நிர்வாணத்தை தமிழில் அறிமுகப்படுத்தி இருக்கின்றார்கள். ஆம், உலகநாயகன் kamal haasan அவர்கள் முன்பே பலமுறை செய்த விடயம்தான். இருப்பினும் இந்த திரைப்படத்தில் இது சற்று அதிகமாகவே இருக்கின்றது. அதிலும் அங்கு வரும் ஒரு கவிதை இரட்டை அர்த்தத்தில் வேறு விதமான எண்ணங்களை தூண்டக்கூடிய வகையில் இருக்கின்றமைதான் சற்று வருடலான விடயமாக அமைந்திருக்கின்றது. அந்த கவிதை என்னவென்று பார்த்தீர்கள் என்றால், நிலா ஒரு அழகான சித்திரம், சில வேளைகளில் அது மறைக்கப்படலாம் என்பதன் மூலமாக இரட்டை அர்த்தத்தில் இருக்கும் இந்த கவிதை இருப்பினும் நல்ல கவிதையாக இருந்தாலும் ஒரு சில வருடல்களை ஏற்படுத்தி செல்கின்றது. இதுபோன்ற Tamil Cinema செய்திகள் மற்றும் சூடான சுவாரஸ்யமான அரசியல் செய்திகள் என்ற அனைத்தையும் ஒரே இடத்தில் பார்த்தும் கேட்டும் தெரிந்தும் மகள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.